வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் narthangaipacchadi செய்கிறது எல்லாம் மறந்துட்டுருப்பாங்க. எல்லாம் யூஸ்வலாக வந்து ஊறுகாய் தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி narthangaipacchadi செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நார்த்தங்காய் வந்து ஒரு நாலு பழம் எடுத்து நல்லா அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பழைய புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு அதுக்கடுத்து மீதி இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு வாங்க பார்க்கலாம். அரை ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன், இது வந்து ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து அஞ்சு காஞ்ச மிளகா, அதுக்கடுத்து வீட்டிலே ரெ நம்ம தயார் பண்ண குழம்பு மிளகாத்தூள் அது வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம். இதெல்லாம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பச்சடி செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க தேவைப்படும். நல்லெண்ணெயும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு அகலமான வாணல் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துடலாம். சீரகம், வெந்தயத்தையும் சேர்த்துடணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம வந்து காஞ்ச மிளகாயும் குட்டி குட்டியாக க இது பண்ணி போட்டுடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ கட் பண்ணி வச்ச நார்த்தங்காயை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒன்றா கலக்கி விடணும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த வதக்கும் போதே காய் நல்லா வெந்திருக்கணும். நல்லா வதக்கி விடணும். போதே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். காஷ்மீர் மிளகாத்தூள், வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கி விடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வேவறதுக்கு தான், இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவும் அதிகரிக்கும். வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வாந்தி எதுனா வந்ததுன்னா இந்த நார்த்த ஊறுகாய் எடுத்து வாயில் வச்சா வாந்தி வந்து நின்றுடும்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து நமக்கு ஜுரமோ இதெல்லாம் வந்ததுன்னா கூட இந்த நார்த்த ஊறுகாயை தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டையும் தணிக்கக்கூடியது. நல்ல புத்துணர்வும் கிடைக்கும். இதை வந்து நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் இதை வந்து ஜூஸாக கூட கொஞ்சமாக எடுத்து குடிச்சிக்கினா நம்ம வந்து உடம்புல வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதே போல் நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்க புண் புழு இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. ஜீரண கோளாறை கூட சரி செய்யும் தன்மையுடையது. இவ்வளோ பயனுள்ள நம்ம நார்த்தங்காயை நம்ம ஏன் தவற விடணும்? கண்டிப்பாக வந்து நம்ம ஊறுகாயாவோ இந்த மாதிரி ஒரு முறை பச்சடியாக ஜூஸு, அதே போல் நார்த்தங்காய் சாதம் கூட நம்ம வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் நல்லது. அப்படியே வேகட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடணும். காயும் ஆல்மோஸ்ட் வெந்து வருதுங்க. இந்த வெல்லம் போட்டதுனால அது கொஞ்சம் கரையணும். ஃபைனலாக புளி தண்ணியும் சேர்த்துடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். புளி தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வரணும். அது வரைக்கும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். புளி தண்ணி நல்லா சுண்டி வருது. எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜில் இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டுடலாம். பல மருத்துவ நன்மைகள் அடங்கிய narthangaipacchadi ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.